Hey guys, welcome back to the psfarmers another video. So இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின்ஸ் INSTAGRAMல கேட்டிருந்தாங்க. ப்ரோ இப்போ வந்துட்டு மழை காலத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோமாரி நோயெலாம் வருது ப்ரோ, மாடுகளுக்காக இருக்கட்டும் கால்நடைகளுக்கு. ஸோ அதுக்கு ஏதாச்சும் சொல்யூஷன் சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. ஸோ இப்போ அதுக்கான வீடியோ தான் இது, அதுக்கான சொல்யூஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு புது விவசாய வந்தது அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இந்த கோமாரி நோய் அப்படிங்கிறது இந்த மழை காலத்தில் வந்துட்டு நிறைய ஆக்சுவலாக வரும். இது இப்போ இந்த நோயை நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம்? இந்த நோய் ரெண்டு விதமாக வரும். ஒன்று வாய்களில் வரும், அப்புறம் பார்த்தீங்கன்னா கால் குழம்புகளில் இந்த நோய் வரும். இதுக்கு வந்ததுக்கப்புறம் ஜுரமாக கூட இது வரும். ஓகேங்களா? இது மூணு டைப்பில் வந்துட்டு இது வரும். இப்போ நான் ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது மூணு வீடியோவாக நான் எடுத்திருக்கேன். நான் ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த நோய், அதாவது இந்த நோய் வந்துட்டு வாய் மூலியமாக வரதை வந்து நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். வாயில் இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாயில் வந்துட்டு இந்த கோமாரி நோய் அட்டாக் ஆன உடனே வாயில் மேல் உதட்டு இருக்குது பார்த்தீங்களா, மேல் உதட்டும் கீழ் உதட்டுக்கு உள்ள ரெண்டு சைட்லேயுமே புண்ணு வரும். ஓகேங்களா? புண்ணு வரும். அப்படி புண்ணு வந்துச்சு அப்படின்னா அது கன்ஃபார்ம் கோமாரி நோய். இந்த புண்ணு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ளூடிங் ஜுரமும் இருக்கும், மேபி காலில் புண்ணாக இருந்தாலும் இருக்கும். ஓகேங்களா? ரெண்டுத்துக்குமே வெவ்வேறு மருத்துவம் நான் சொல்கிறேன். இப்போ காலில் புண்ணு வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்றதுக்கு வேறு மாதிரி சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாயில் புண்ணு வந்தால் அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றத நான் தடுப்புமுறைகளை சொல்கிறேன். நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ வாயில் புண்ணு வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்றத பற்றி நான் சொல்லிடுறேன். இப்போ என்னென்ன இது பொருட்கள் தேவை அப்படின்னா, அது இயற்கையாக நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம எப்படி நாட்டு வைத்தியம் இது பண்ணி சரி பண்ணுறது கோமாரி நோய் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது நீங்கள் கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா கால்நடைகளை வந்துட்டு கண்டிப்பாக ரொம்ப பெரிய பிரச்சனை வரும். ஸோ அதனால் வந்து நான் ஸ்டார்டிங்லேயே இப்போ நான் சொல்லிடுறேன் இதுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இது வருது. இது not only for ஆடுகளுக்கு, மாடுகளுக்கு, ஆடுகளுக்கும் வரும். ஓகேங்களா? இப்போதைக்கு மாடுகளுக்கு தான் நிறைய பேர் வந்திருக்கு. என்கிட்ட கேட்ட கொஸ்டினும் பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் மாடுகளுக்கு தான் ப்ரோ, எங்கள் மாட்டுக்கு வந்திருக்கு ப்ரோ, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் நான் இப்போ சொல்கிறேன் இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்துறோம். ஃபஸ்ட்டு சீரகம் 10 கிராமு, வெந்தயம் 10 கிராம், மிளகு 10 கிராம், இது மூணுத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து மஞ்சள் பொடி கொஞ்சம் எடுத்துக்கோங்க, மஞ்சள் பொடி 10 கிராம். அப்புறம் பூண்டு ஒரு 4 பல் எடுத்துக்கோங்க, தேங்காய் 1, வெல்லம் ஒரு 120 கிராம். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. சீரகம், வெந்தயம், மிளகு, மஞ்சள் பொடி, பூண்டு ஒரு 4 பல், தேங்காய், அப்புறம் வெல்லம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இது எப்படி நம்ம இப்போ தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ தயாரிப்பு முறை எப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சீரகம், வெந்தயம் மற்றும் மிளகை தண்ணீரில் 20 to 30 நிமிடங்கள் ஊற வைக்கவும். அதாவது சீரகம், வெந்தயம், மிளகு இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஊற வச்சிடணும். ஒரு 20லேருந்து 30 நிமிஷம், ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிடணும். ஊற வச்சு அப்படியே விட்டுறணும். அந்த கேப்பில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, தேங்காய் ஒரு முழு தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு முழு தேங்காவை நீங்கள் வந்து துருவணும். துருவி அதை துருவி அந்த துருவில் எடுத்துக்கணும். அதையும் அந்த ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கோம். ஊற வச்சதுக்கப்புறம் அரைச்சிடணும். அந்த மூணு அந்த மிளகு, சீரகம் இதெல்லாம் வந்து அரைச்சிடணும். இதை அரைச்சி அந்த ஒரு கலவையும் இந்த துருவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தேங்காய், இந்த கலவையும் அப்புறம் வெல்லம், இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? இது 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 எப்படி கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன். இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க நல்லா. இங்கே வந்துட்டு நீங்கள் ஒரு டிஸ்க்ளைமர், இதை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் ஒவ்வொரு டைமும் புதுசாக இது பண்ணணும். இப்போ வந்துட்டு இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஒவ்வொரு டைம் நீங்கள் மாடுகளுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதை புதுசாக வந்துட்டு நீங்கள் செய்ய தயாரிப்பு பண்ணணும். ஓகேங்களா? வச்சுட்டு ஸ்டோர் பண்ணிலாம் கொடுக்கக்கூடாது. ஒன்ஸ் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா அது கொடுத்துடணும். அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் ரெடி பண்ணுறீங்கன்னா மறுபடியும் புதுசாக தான் ரெடி பண்ணி கொடுக்கணும். எங்கேயும் ஸ்டோர் பண்ணக்கூடாது. ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா இதனுடைய பவர் குறைஞ்சிரும். அடுத்தது இது எப்படி பயன்படுத்தும் முறையை வந்துட்டு நான் இப்போ சொல்கிறேன். இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, வாய், நாக்கு மற்றும் கடவாயில் உட்புறம் தடவும். அதாவது வாய், நாக்கு, ஓகேங்களா? இப்போ வாய்க்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா, மாட்டு வாயை திறந்து அந்த நாக்கை சைடில் இழுத்திங்கன்னா வாயை திறக்கும். அதுக்கு மேல் பக்கம் மேல் தாடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மேல் புறத்தில் தடவி விடணும். ஓகேங்களா? இந்த கலவையை தடவி விடணும். அப்புறம் வந்துட்டு நாக்குலேயும் மேலே தடவி விடணும். தடவி விட்டிங்கன்னா அது நல்லா வந்துட்டு உள்ளே போய் செட் ஆகணும். இது இந்த கலவை வந்து ஒரு நாளுக்கு 3 முறை, அதாவது இப்போ இந்த பேஸ்ட்டை வந்துட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி ஆகி இந்த பேஸ்ட்டை ஒரு நாளைக்கு 3லேருந்து 5 வாட்டி இதே மாதிரியே கொடுத்துக்கிட்டே வரணும். ஓகேங்களா? 3லேருந்து 5 வாட்டி வந்துட்டு மேலேயும் தடவணும், ஒரு நாக்குலேயும் தடவணும். இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த வாயில் இருக்கிற அந்த புண்ணு எல்லாமே உங்களுக்கு வந்து கிளியராக வந்துட்டு ரெக்கவரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி இதை பயன்படுத்திக்க உங்களுக்கு யாராச்சும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இதை வீட்டிலே இருந்துகிட்டே மேக் பண்ணி நீங்கள் ஆடுகளுக்கோ இல்லை மாடுகளுக்கோ நீங்கள் கொடுங்க. ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் கீழே எனக்கு கேளுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா INSTAGRAMல ஃபாலோ பண்ணிவிட்டு அங்கே நீங்கள் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். அடுத்து இன்னொரு வீடியோவில் வந்து தான் சந்திக்கிறேன். ஸோ மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன்லைன் செல் போங்க. வேறு ஏதாச்சும் தலைப்பில் வீடியோ வேணும்னாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you guys, thank you so much, bye bye, see you.